பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
தென்னிந்தியாவின் முதல் சாதி எதிர்ப்பு போராளியாக போற்றப்படும் பண்டிதர் அயோத்திதாசரின் 180வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிண்டி காந்தி மண்டபத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்துக்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் சேகர்பாபு, கோவிசெழியன், கணேசன், மதிவேந்தன், மேயர் பிரியா உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டத்தில் பூக்களின் விலை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. மல்லிகை ஒரு கிலோ 300 ரூபாய்க்கும், முல்லை 150 ரூபாய்க்கும், சம்மங்கி 10 ரூபாய்க்கும் வாங்கப்படுகின்றன. உரிய விலை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் சந்தைக்கு சென்ற விவசாயிகள் கட்டுப்படியான விலை கிடைக்காததால் சாலை ஓரங்களில் பூக்களை மூட்டை மூட்டையாக கொட்டிவிட்டு சென்றனர். பெரம்பலூர் அருகே மேற்கூரையின்றி போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருந்த பேரளி சுங்கச்சாவடி வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அகற்றப்பட்டது. இதனால் விவசாயிகள், ஊர்தி ஓட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவையில் 126 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தங்க நகை பூங்கா அமைப்பது குறித்து 18க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர் சங்கங்கள் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தங்க நகை பூங்காவில் என்னென்ன வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்பதை கேட்டறிந்தார். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கத்தின் சார்பில் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்கள் நடுவண் அரசின் ஜல் ஜீவன் சக்தி குடிநீர் குழாய் திட்டத்தில் 45 லட்சம் ரூபாய் வரை முறைகேடு செய்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ரேவதியை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர்.
நிதி முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுலாம் செய்து வந்தார். இதற்கு ஒத்துழைக்காத எங்களுடைய மாநில மகளிர் அணி செயலாளர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவர் மீது ஏதாவது ஒரு வகையில் அவரை தண்டித்து விட வேண்டும் என்று எண்ணி சில அரசியல் கட்சியின் பின்புலத்தோடு தூண்டுதலோடு இன்றைக்கு அற்ப காரணங்களை சொல்லி சஸ்பெண்ட் செய்ய வைத்திருக்கிறார். அதை கண்டித்து நாங்கள் இன்றைக்கு இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தவிர ரேவதி அவர்கள் பல கோடி முறைகேடு செய்திருக்கிறார். திரு சாக்ரடீஸ் என்பவரை கைப்பாவையாக வைத்துக்கொண்டு இவருக்கு 40,000னா அவருக்கு 40,000, சாக்ரடீஸ் என்பவரோடு ஒரு 4 பேர், இவருக்கு 40,000னா அவருக்கு 40, இது பண்ண பல கோடி ஊழல் செய்திருக்க. எனவே ஆவணங்களை நீங்கள் சரிபாருங்கள், எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் நாங்கள் சென்று கொடுக்க போகிறோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியின் தகுதிச் சுற்று போட்டியில் இந்தியன் வங்கி அணியும் சென்னை வருமான வரித்துறை அணியும் வெற்றி பெற்றுள்ளன. இப்போட்டியை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.